Advance Happy New Year! Hi hello வணக்கம் மக்களே, this is Vijay Keerthi. இது நம்ம VILLUPURAM GRT jewellers மற்றும் EVEREST CHANNEL இணைந்து நடத்தக்கூடிய கோலம் கோலாகலம் சீசன் ஃபைவ். ஸோ இன்னைக்கு டே டுவெல்க்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்பத்தி அப்படின்ற ஒரு சூப்பர்பான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எப்படி கோலம் போடுறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்வேதா.
ஸ்வேதாக்கா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க? சூப்பராக இருக்கு.
நாலரை மணிக்கு.
நாலரை மணிக்கு போட்டிங்களா? ஓகேக்கா. இப்போ நம்ம VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டிலாம் நடத்துறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? ஜாலியாக இருக்கா?
ம் நல்லா இருக்கு. அதுவும் மார்கழி மாதம் சீசனில் பண்ணுறது இன்னும் நல்லா இருக்கு.
ஆ ஓகே. அது என்ன மார்கழி மாதம் தான் விசேஷமாக கோலம் போடுறாங்க, என்ன காரணம் அது?
மார்கழி மாதம் பெருமாள் சாமிக்காக ஆண்டாள் சாமி வந்து காலையில் தன்னுடைய தோழிகள்லாம் கூட்டின்னு போயிட்டு குளத்துல இது நீராடிட்டு வந்துட்டு பெரிய பெரிய கோலம் போடுவாங்க.
ம் ம் ம்
அந்த சமயத்தில் இந்த போட்டி வைக்கிறது இன்னும் பாரம்பரியத்தை மீட்கிற மாதிரி இருக்குது.
ஓகே, thank you so மச்க்கா. And அது மட்டும் இல்லாமல் நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருக்குல்ல கோலம் போட, அதுக்காகவும் தான் நம்ம VILLUPURAM GRT வந்து இந்த ஒரு மிகப்பெரிய கோல போட்டி நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ உங்கள் கோலம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்க.
பூவிழி.
பூவிழி, சூப்பராக பூ மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. யார் கற்றுக் கொடுத்தாங்க?
நானே கற்றுக்கல,
யாருமே கற்றுக் கொடுக்கலையா? யார் கற்றுக் கொடுத்தாங்க? நீங்களா போட்டீங்க எவ்வளோ பெரிய கோலம்? அம்மா கற்றுக் கொடுத்தாங்களா? அப்புறம் எதை பார்த்து போட்டீங்க?
நானே போட்டேன்.
நீங்களே போட்டீங்களா? சூப்பராக இருக்கு. ஜிஆர்டிலாம் போட்டு அழகாக ஹார்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்காக என்ன ரைஸ் பாடுறீங்களா? பாடுங்க.
At the grocery store, at the grocery store, out of the cave, out of the hole, came the rabbit and the fowl.
ம் ம்
Hatched from egg in the nest, the birds to join in the feast.
Okay, சூப்பராக பாடினீங்க, சூப்பராக கோலமும் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
பாக்கியலட்சுமி.
பாப்பா, உங்க பேரு?
Dhanvyasti.
Okay, super. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு.
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? சூப்பர்க்கா. நம்ம VILLUPURAM GRT jewellers வந்திருக்கீங்களா?
விழுப்புரம் ஜிஆர்டியில் மட்டும் தான் நாங்கள் நகை எடுக்கிறதே. அப்படி சப்போஸ் எதனா இருந்ததுன்னா ப- திருவண்ணாமலை போவோம்.
ஆல்ரெடி எங்கே எடுக்கிறதுனாலும் ஜிஆர்டி தான்.
எப்பயுமே விழுப்புரம் தான்.
எப்போவுமே ஜிஆர்டி. ம்.
ஓகே, நம்ம VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்ல கஸ்டமர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும், கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்களேன்.
கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, சில்வர்ஸாக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி, கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம்
அப்படி கிடைக்கலனாலும் நாங்கள் கன்ஃபார்மாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிருவாங்க. அவங்க உடனேவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ம்
அவங்களோட சர்வீஸ் பிடிச்சதால தான் முக்கியமாக அங்கே எடுக்கிறோமே.
ஓகே, உங்களுக்கு எல்லாமே இப்போ பிடிக்கும் நம்ம ஜிஆர்டியில்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகே, சூப்பர்க்கா. அண்ட் நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்குல்ல, அதில்?
ஆ, ஸ்கீம்ஸில் நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் நாளாக கண்டினியூ பண்ணல.
ஓகே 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 ஓகே, இதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன், ஜுவல்லும் எடுத்திருக்கேன்.
அண்ட் இப்போ பொங்கல் வருது இல்லைங்களா, பொங்கலுக்கு VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஓகே.
நீங்க இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா?
ஓகே, கன்ஃபார்மாக வரேன்.
பாப்பா ஏதாவது திருக்குறள்ல ரைம் சொல்றீங்களா?
திருக்குறள் சார்.
ஆ சொல்லுங்க, திருக்குறள் சொல்லுங்க.
அடக்கம் அமர்விக்கும் அடங்காமை ஆறிருள் ஒழித்துவிடும். இன்சொலால் ஈரம் அழகி படிநிலவன் செம்பொருள் கண்டாரின் வாய்ச்சொற்களே ஆகும்.
ஓகே, சூப்பர். அழகா திருக்குறள் சொன்னீங்க. அக்கா அழகா கோலம் போட்டிருக்காங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் செல்வி.
செல்வி. தம்பியா பாப்பாவா?
வா தம்பி லிங்கேஸ்வரன்.
பேரு? லிங்கேஸ்வரன். அழகான ஒரு பேர் வச்சிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து கோலம் போட்டேன்.
ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு போட்டீங்களா? ஓகேக்கா. இப்போ நம்ம VILLUPURAM GRT jewellers வந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. அதை பார்த்தா கோலப்போட்டி சொன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எழுந்து பார்த்தா எங்கள் தெருவே எல்லோரும் சீக்கிரமாக எழுந்து ஜாலியாக எல்லோரும் கோலம் போட்டுருக்காங்க.
ஆ
கேட்டால் இந்த மாதிரி ஜிஆர்டிலேருந்து வராங்களா, ஏ நம்மளும் ஜிஆர்டி கா பிளான் லெவன் ஃப்ளெக்ஸி பிளான் போட்டிருக்கேன், சரி நம்மளும் கோலம் போடலாம் சொல்லிட்டு நாங்களும் கோலம் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஓகே,
இன்றைக்கி என்ஜாயாக கோலம் போட்டேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே, ஜாலியாக இருந்தீங்களா?
ஆ, ஜாலியாக இருந்தேன்.
சூப்பர். நீங்க வந்து பேசும்போதே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி போட்டிருக்கீங்கன்னு. இந்த கோலமும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தேவிப்பா.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
நாங்களா காலையில் ஆறு மணிக்கு தான் போட்டோம்.
ஆறு மணிக்கு போட்டீங்களா? சூப்பர். பாப்பா உங்க பேர் சொல்லுங்க.
Madhumita.
Madhumitha, ஏதாவது ரைம்ஸ் பாடுறீங்களா? ம், வேற என்ன சொல்வீங்க?
Tables.
Table சொல்றீங்களா? ஓகே, என்ன டேபிள் சொல்றீங்க?
டேபிள் சொல்லுங்கள்.
Two table to five table.
Okay, two table மட்டும் சொல்றீங்களா? ஆ ஓகே, கேமரா பத்தி சொல்லுங்க. டூ டேபிள் மட்டும்.
Two ones are two, two, two twos are four, two threes are six, two, two fours are eight, two fives are ten, two six are twelve, two sevens are fourteen, two eights are sixteen, two nines are Two nines are eighteen. Two tens are twenty.
Okay, super. அழகா வந்து டேபிள் சொல்லியிருக்காங்க. பாப்பா ரொம்பவே அழகா சொன்னாங்கம்மா. நீங்களும் கோலமும் அழகா போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
ஷாலினி.
உங்க பேரு?
ரிவேதா.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கோலம் போட்டீங்களா? ஓகே, சூப்பரா இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் பூ மாதிரி வந்து அழகா போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேருங்க ரம்யா.
ரம்யா அம்மா, சூப்பரா கோலம் போட்டிருக்கீங்க. ஜிஆர்டி வருக வருகலாம் போட்டு எங்களை வந்து welcome பண்ணிருக்கீங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கோலம் போட்டு முடிக்க?
இது போறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுமா.
ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்களா? சூப்பரா இருக்கு. ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கோமதி பிரியா.
கோமதி அக்கா, சூப்பரா கோலம் போட்டிருக்கீங்க. கிளி கோலங்களா?
ஆமாம்.
ஓகே, எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நாலரை.
நாலரை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? அழகா இருக்கு நீங்க போட்ட கிளி. எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கோலம் போட்டு முடிக்க?
ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்களா? சூப்பரா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க.
திவ்யதர்ஷினி.
திவ்யதர்ஷினி, சூப்பரா கியூட்டான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இப்போ நியூ இயர் வரப்போகுது இல்ல, என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க இந்த நியூ இயர்க்கு?
டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து எழுதி கிளியர் பண்ணணும்.
ஓகே. ம்
நெக்ஸ்ட் வந்து ஒரு ஐடி செக்டாரில் ஜாப் போகணுன்னு ஒரு எய்மு.
ம்
அதையும் கொஞ்சம் ஒரு சைடில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, T N P S C and I T sector ஆக்சுவலாக அதாவது ஒரு சூப்பர்பான ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல நல்லா போய் செட்டில் ஆகணும்ட்டு ஒரு முடிவில் இருக்கீங்க. ஓகே, ஆல் the best. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
வாசுகி.
வாசுகி அக்கா, சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தவமணி.
அம்மா, உங்க பேரு?
என் பேர் வாசுகி.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸுங்களா? ஓகே, சூப்பர்மா. யார் கோலம் போட்டது?
என் தங்கச்சி தான் போட்டாங்க.
கோலம் நான் போட்டேம்மா.
ஓகே, நீங்க போட்டிருக்கீங்க. ஓகேம்மா, அந்த மார்கழி மாசம்னாலே கோலம் போடுறாங்கல்ல, என்ன சிறப்பு?
என்ன சிறப்பு? மார்கழி சிறப்பு தான்.
ம்
பனி முப்பதும் பகவான இதுன்றோம்
மார்கழி முப்பது பகவான் இருக்கிறது, அவர் இருக்கிற மார்கழி
ம்
தோன்று
மாதத்துல இருப்பன்னுவார்.
ஆ
அதனால் விடிகாத்தால பிரம்ம முகூர்த்தத்திலே எல்லாம் போட்டு பகவானை
ஆ
விளக்கேத்தி
நினச்சோமுன்னா அதில் ஒரு பகவான் இருக்கிறாருன்னு ஒரு நம்பிக்கை.
ஆ
நம்பிக்கை.
ஆ ஓகே, சூப்பர்மா.
அதாங்க.
VILLUPURAM GRT jewellers வந்திருக்கீங்களா நீங்க?
இல்லைப்பா, இல்லை சார்.
வந்ததில்லை. பட் இதுக்கப்புறம் கண்டிப்பா வாங்க, ஓகேங்களா? ஏன்னா பொங்கலுக்கு விழுப்புரம் ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்டுக்குலாம் நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க, ஓகேங்களா?
வரேன்ப்பா.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
திலகவதி.
திலகவதி அக்கா, சூப்பரா ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
Five thirty.
Five thirty இருக்குங்களா? ஓகே, என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
பெண் வந்து விளக்கு ஏற்றின்னு வச்சு பின்னாடி பார்க்குற மாதிரி.
ஓகே, ஒரு பெண்ணை வந்து அழகா போட்டிருக்கீங்க. ரெஃபரன்ஸ் எங்கேருந்து எடுத்தீங்க?
யூடியூப்ல இருந்து.
யூடியூப்ல இருந்து எடுத்தீங்களா? ஓகே, VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா நகை கடைக்கு?
இல்லை இல்லை வந்து.
வந்ததில்லை. ஓகே, பட் இனிமே வாங்க, ஓகேங்களா? பொங்கலுக்கு VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்ல பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்கா. நீங்க எடுக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க.
என் பேர் கோமதி.
உங்க நேம்?
நிவேதா.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
மலர்விழி.
Okay super. யார் கோலம் போட்டது?
நிவேதா.
நான் போட்டேன்.
நீங்க போட்டீங்களா? Okay super. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் முடிச்சிட்டேன், காலேஜ் முடிச்சிட்டேன்.
காலேஜ் முடிச்சிட்டிங்களா? ஓகேக்கா. இப்போ நியூ இயர் வரப்போதில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க?
ரெசல்யூஷன் ஒன்றும் இல்லை. எது பண் அது நம்ம வந்து எதுவுமே மேனேஜ் பண்ண முடியாது.
ம் ஓகே, எது வந்தாலும் கோ வித் ஃப்ளோவில் போய்க்கலான்றீங்க.
அதனால ரெசல்யூஷன் எதுவும் இல்லை. ஆமாம்.
Okay super. And நீங்கள் ஏதாவது ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களா?
ரெசல்யூஷன் எடுத்தால் அது ஃபாலோ பண்ண முடியாது.
எடுக்கிறோங்க, ஆனால் ஃபாலோ பண்ண முடியல, என்ன பண்ணுறது? ஓகே, அதனால ஸோ ரெண்டு பேருமே வந்து கோ வித் ஃப்ளோன்ற மாதிரி இருக்கீங்க.
எப்படி போகிறதோ அதுமாரியே போக வேண்டியது தான்.
Okay super. கோலம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் சிஸ்டர், உங்க பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் லக்ஷ்மி.
உங்க பேரு?
போனா.
ஓகே, நீங்க தான் கோலம் போட்டீங்களா?
ஆமாம், நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டோம்.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? வேற லெவல். யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது கோலம் போடுறதுக்கு?
அது சின்ன வயசுலேருந்து நானே கற்றுக்கிட்டு தான்.
சின்ன வயசுல இருந்து நீங்களே கற்றுக்கிட்டீங்களா? சூப்பரா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
பவித்ரா.
பவித்ரா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. கோலத்தை விட பார்க்கறதுக்கு அது பெயிண்டிங் மாதிரி இருக்கு. டிராயிங்ல இன்ட்ரெஸ்டா?
யா.
ஓகே, என்ன அது ஒரு பென் மாதிரி இருக்கு, என்ன அது? அது ஷினோபோனா?
அது வந்து ஷினோபு டீமன்ஸ். அது டீமன் ஸ்லேயரில் இருக்க ஒரு ஷினோபி கேரக்டர்.
ஓகே, அனிமே லவரா நீங்க?
யா.
Okay super. அது எப்படி நான் ரியலிஸ்டிக்காக போட்டிருக்கேன். டிராயிங் கிளாஸ் ஏதாவது போறீங்களா?
அப்போல்லாம் இல்லை, சும்மா ஓன் இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆ, Own interest. Okay, இது எப்போல இருந்து உங்களுக்கு வந்து நீங்களே கற்றுக்கிட்டீங்களா, இல்லை உங்களுக்கு யார் ட்ரெயின் அப் பண்ணது?
இல்லை இல்லை, சின்ன வயசுலேருந்தே அப்படியே நானே வரைஞ்சி பழகுனது தான்.
ஓ, நீங்களே வரைஞ்சி பழகுனது. டிராயிங் புக்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்தா உங்களுக்கு நிறைய இருக்குமா அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்?
ஆ, நிறைய இருக்குது.
ஓகே, நம்மளுடைய பொன்பதி கிராமத்தில் ஒரு ஆர்டிஸ்டே இருக்காங்க, வேற லெவல்ல இருக்கு. சூப்பர். ஓகே, இந்த நியூ இயர் வருதுல்ல, நியூ இயர்க்கு என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க?
ம். என்ன ரெசல்யூஷன்ஸ் மீன்ஸ், இனிமேட்டு இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் நான் என்னோடய ஸ்டடீஸ் அண்ட் then மன கேரியர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். தென் அவ்வளோதான்.
Okay, so coming twenty twenty சிக்ஸில் என்னோட ஸ்டடீஸ் அண்ட் கெரியரை வந்து இம்ப்ரூவ் பண்ண போறீங்க.
ம்.
ஓகே, வேற லெவலில் இருக்குது. இந்த டிராயிங் இருக்குல்ல, டிராயிங் சொல்லாமா? கோலமே அழகாக டிராயிங் மாதிரி தான் இருக்குது.
ம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு போட்டு முடிக்கிறதுக்கு?
Just one half hour two hour ஆச்சு.
One and half hours. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தேன்.
ஆ ஓகே, சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து எனக்கு வந்து அது லேட்டாக, அதுவே எங்களுக்கெல்லாம் வந்து மிட் நைட் மாதிரி தான்.
ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி.
ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
So இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா அழகான குட்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க. குட்டீஸ் கிட்ட வந்து நியூ இயர் விஷ் வாங்கிடலாம். குட்டீஸ் எல்லாருமே நியூ இயர் விஷ் பண்ணிடலாமா? சொல்லுங்க. மக்களே, இன்னைக்கு பொன்பத்தியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் போட்ட கோலத்தெல்லாம் பார்த்து ரசிச்சிருப்போம். நாளைக்கு வேற ஒரு ஊர்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is Vijay Keerthi with cameraman Nawaz. Tata, bye.
Advance Happy New Year!